அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, அடுத்து வந்து Bach flower remedy wild oat Bromus ramosus. அது வந்து அந்த பூக்கும் அந்த தாவரங்கள் இருக்குல்ல, அந்த தாவரங்கள் இருக்கக்கூடிய பூக்களை வந்து அது ஃபுல்லாக கலெக்ட் பண்ணிவிட்டு சன் மெத்தடில் ரொம்ப நேரம் வந்து அது வெயிலில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அதை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அதுலேருந்து மெடிசன் ஸ்டாக்கு, அதுலேருந்து மெடிசன் தயாரிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு நிலையற்ற தன்மை, அதான் முக்கியமான ஒரு கான்செப்டாக இருக்குது இந்த வைல்டு ஓட்டை பொறுத்தளவு. ரொம்ப டிப்ரெசிவ் மூடாக இருக்கும். அது வந்து அவங்களுக்கு எப்படின்னா அவங்க மைண்ட் அண்ட் பாடி ரெண்டையுமே வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரி. அதனால அவங்களுக்கு எப்போவுமே ஒரு சோர்வாக, ஒரு சோம்பலாக, அவங்களுக்கு வந்து ஒரு பசியே இருக்காது, ரொம்ப மென்டல் டல்னஸாக இருப்பாங்க. தலையில் அடிபட்டதுக்கப்புறம் வரக்கூடிய மென்டல் டிஸார்டர்ஸ், அதனால வரக்கூடிய மூளை வளர்ச்சி கம்மி, அந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு எய்மே எதுவுமே இருக்காது, எதுலேயுமே ஒரு திருப்தி இருக்காது, எதுலேயுமே அதிக அளவுக்கு அதிகமான பேராசை இருக்கும். அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனே அவங்களுக்கு இல்லாத மாதிரி இருக்கும். நிறைய ஞாபகம் மறதி இருக்கும். ரொம்ப போராக ஃபீல் பண்ணுற மாதிரி அவங்க இருக்கும். அவங்களுடைய அவங்களவே அவங்கனால வந்து ஒரு உற்சாகப்படுத்திக்கக்கூடிய ஒரு திறமை இருக்காது அவங்களுக்கு. அவங்களோட உள்ளே கிடக்கிற அந்த திறமையை வந்து ஒரு தூண்டி விடக்கூட ஆள் இல்லை அந்த மாதிரி நினச்சிப்பாங்க. அப்போது ஒரு டைரக்ஷனை, ஒரு வழியை ஒரு வழியை வந்து நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கு கூட அவங்களால முடியாது. எதுலேயுமே திருப்தி இல்லாத ஒரு தன்மை அந்த மாதிரி. குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு விளையாடுறதுல ஒரு விருப்பமே இல்லாமல் அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த செக்ஸுவல் இன்ட்ரெஸ்ட் வந்து ஒன்று ரொம்ப கம்மியாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப வந்து சலிப்பு தட்டுற மாதிரி இருக்குது. ஒரு எய்ம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழும்போது அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாத போது அந்த செக்ஸுவல் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இது வந்து ஹோமியோபதியில் வேறு என்ன ரெமடிஸ் கூடலாம் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, பெரேட்டா கார்ப் அவங்களுக்கு வந்து அந்த விளையாடுற பழக்கமே பிடிக்காது. அவங்களுக்கு வந்து அந்த இன்டெலிஜென்ட் அந்த அளவுக்கு அவங்க ஏஜுக்குரிய அளவுக்கு இருக்காது. ஸோ ரொம்ப ஒபேஸாக இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இருக்குது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். கல்கேரியா பாஸ் கல்கேரியா பாஸ் வந்து அவங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். எதுலேயுமே வந்து ஒரு திருப்தி இல்லாத ஒரு தன்மை இருக்கும். அதனால அவங்களுக்கு கம்ப்ளைண்ட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய நாள்பட்ட துன்பத்துக்கு அப்புறம் வரக்கூடிய பெப்டிக் அல்சர், டயபெட்டிஸ், அந்த வீக் டைஜஷன், அதெல்லாம் முக்கியமான ரெமடியாக இருக்கும். ஹெலோனியஸ் பார்த்தோன்னா ரொம்ப வந்து ஒரு வேலையே செய்யாத ஒரு தன்மை இருக்கும் அவங்களுக்கு. அவங்க வந்து அவங்களோட பொட்டன்ஷியலை அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அப்படியே ஒரு டீப் தாட்டுக்குள்ளே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு இரிட்டபிலிட்டி, பசியின்மை இருக்கும், வயிறு எரிஞ்சிட்டே இருக்கும். அப்புறம் வந்து the beginning stage of diabetes, அதிலெல்லாம் வந்து ஹெலோனியஸ் வந்து முக்கியமான ரெமடியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஆக்குபேஷன் ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்கும்.
வேலை செய்யாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட கம்ப்ளைண்ட் எல்லாமே அதிகமாக இருக்கும். கிராஃபைட்டிஸ் கூட கம்பேர் பண்ணோன்னா அவங்களுக்குள்ளேயே இடம் மாறிட்டு இருக்க மாதிரி ஒரு அவங்களுக்குள்ளேயே ஒரு தாட் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களால ஃபிசிக்கல் லெத்தர்ஜி இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு தூண்டுதல் இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் ஒரி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த ஒரியை வந்து அடுத்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பாஸ் பண்ணிடணும். அவங்களுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தால் அவங்களால சர்வைவ் ஆகவே முடியாது. ஒபிசிட்டி, அதனால் கேன்சர் ஆஃப் பைலோரஸ் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாமே வந்து கிராஃபைட்டிஸ்க்கு வரும். மெடோரினம் பார்த்தோன்னா ரொம்ப பேஷனாக இருப்பாங்க, வந்து அட்வென்ச்சரஸாக இருப்பாங்க, ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகிறது எல்லாமே. அது மாதிரி செக்ஸுவல் தாட்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் வந்து பொறுப்பே இல்லாமல் இருக்கிறது, டயபெட்டிஸ், பெப்டிக் அல்சர் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் அவங்களுக்கு வரும். லாக்கசிஸ் பார்த்தோன்னா டியூட்டியை செய்கிறதுக்கு பிடிக்காது, எஸ்பெஷலி மார்னிங் ஹவர்ஸில். ரொம்ப மோட்டிவேட்டடாக இருப்பாங்க. எப்போன்னு பார்த்தோன்னா நைட்டில். அவங்களுக்கு வந்து அவங்க வேலையெல்லாம் இழுத்து அவங்க வேலையெல்லாம் வந்து தூரமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அவங்களுக்கு அந்த கற்பனைகள், செக்ஸுவல் எம் தாட்ஸ்லாம் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. ஃப்ளோரிக் ஆசிட் வந்து ரொம்ப லைவ்லியாக இருப்பாங்க, எதுலேயுமே ஒட்டாத தன்மையோடு இருப்பாங்க. அப்போ வந்து அவங்கள வந்து உடனடியாக வந்து அவங்களுக்கு ஒரு பாராட்டுதல் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் என்னுடைய வேலை அப்படின்றத வந்து அவங்க உணரவே மாட்டாங்க. இதுதான் என்னுடைய பொறுப்பு டுவர்ட்ஸ் அந்த லவ்டு ஒன்ஸ், அவங்களுக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்றதே அவங்களுக்கு தெரியாது. இந்த ரொம்ப பசிச்சுட்டே இருக்கும், சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. டேரண்டுலா பார்த்தோன்னா ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க, ரொம்ப வந்து ஃபிக்ஸ்டாக ஃபிக்ஸடாக இருப்பாங்க. எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா செக்ஸுவல் தாட்ஸ் அந்த மாதிரி. ஒபீடியன்ட், டிஸ்ஒபீடியண்ட்டாக இருப்பாங்க, ஒபீடியண்ட்டாகவே இருக்க மாட்டாங்க, ரொம்ப டிஸ்ட்ரக்டிவ். எப்போ பார்த்தாலும் வந்து பசியின்மை அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நர்வஸ், ந ரொம்ப நர்வஸாக இருப்பாங்க எல்லாத்துலையும். அடுத்த ரெமடி பார்த்தோன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத ரெமடி பல்சட்டிலா. ரொம்ப வந்து அந்த அந்த க கப்ரீஷியஸ்னஸ் இருக்கும் அவங்களுக்கு. மூடு வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த அட்டென்ஷன், லவ் அதெல்லாம் கொடுத்தாவே அவங்களுக்கு வந்து ரொம்ப திருப்தி ஆகிடும். ரொம்ப அதிகமாக சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. எது அவங்களுக்கு ஒத்துக்காதோ அதமாக அதிகமாக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ரொம்ப க்ரீமியான ஃபுட்டு, ரொம்ப ரிச் ஃபுட்டு அந்த மாதிரி. அந்த மாதிரி சுத்தமாக பசி எடுக்காத தன்மை அந்த மாதிரியும் இருக்கும், அப்படியே ஆப்போசிட்டாக. அடுத்த ரெமடி வந்து கார்போவெஜ். ரொம்ப வந்து மூடியாக இருப்பாங்க. அவங்களோட டெம்பரை வந்து நம்ம கணிக்கவே முடியாது. ரொம்ப ஹார்ஷாக இருக்குது. அந்த மாதிரி அது அதாவது எனக்கு இதுதான் வேணும் அப்படின்ற ஒரு டிமாண்டிங் ஆட்டிடியூட் இருக்கும் அவங்களுக்கு.
இந்த அதாவது ஒரு டைவர்ஷன், எக்ஸைட்மெண்ட்டுக்காக ஒரு டைவர்ஷன் எதிர்பார்க்குறது, அந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா உள்ளுக்குள்ளே வந்து அவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேட்டடாக, அவ்வளோ வந்து இன்டர்னல் அப்பாத்தி அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த மாதிரி அவங்களோட வெளிப்பாடு இருக்கும் வெளியில். அவங்கக்கிட்ட போய் நீங்கள் வந்து ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஹெல்த்தி ரொட்டீன் பண்ணுங்கள், அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அந்த ஃபால்ட்டி டயட்னால் வரக்கூடிய டயபெட்டஸ், அப்புறம் வந்து ஒபிசிட்டி, ஸ்லக்கிஷ்னஸ் எல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. அந்த ஹெல்த்தி ரொட்டீன்ஸில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இந்த மெடிசன்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ண முடியும் இந்த மெடிசனை வைல்டு ஓட்டு. அதற்காக தான் அந்த பதிவு. நன்றி, வணக்கம்.